இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவ பரம்பொருளுடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தே நிறுத்தி ARA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவ பரம்பொருளுடைய திருவருள் கருணையின் காரணமாக சைவ சமய சடங்குகளிலே பயன்படுத்தப்படுகிற தேங்காய் பற்றியும் அந்த தேங்காய் உடைப்பதனுடைய தத்துவம் பற்றியும் நாங்கள் இந்த வேளையிலே சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். எங்களுடைய சைவ தமிழருடைய சைவ மக்களுடைய வாழ்வியல்லே தென்னை மரத்தை மரமென்று கூறாமல் தென்னம்பிள்ளை என்றே கூறி வருகின்ற ஒரு சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். சிலர் பிறரிடமிருந்து எவ்வளவு பலனை பெறுகிறார்களோ அந்த அளவுக்கு திருப்ப உபகாரம் செய்து விடுவார்கள். அத்தகையதோர் உறவு தென்னம்பிள்ளையிடம் கொண்ட உறவை போன்றதாக இருக்கிறது. இடையாயர் தென்னை அணையார் என்று நாலடியார் கூறுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். தேங்காயானது சைவ மக்களுடைய மங்கள அமங்கல கிரியைகள் அனைத்திலும் பயன்படுத்தப்படும் பொருட்களிலே ஒரு முக்கியமான பொருளாக இந்த தேங்காய் இருக்கிறது. தேங்காய் இறைவனுக்கு ஒரு அர்ச்சனை பொருளாக விளங்குகிறது. அழுகல் முதலிய எந்த குற்றமும் இல்லாத கச்சிதமாக உடையக்கூடிய நெற்றி தேங்காயே வழிபாட்டிற்கு உகந்ததாக சொல்லப்படுகிறது. பூஜை நேரங்களில் இறைவனுடைய சன்னிதானத்திலே தேங்காயை உடைத்தல் என்பது ஆதிகாலம் தொட்டு இருந்து வருகிற ஒருவித வழிபாட்டு முறையாக விளங்குகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். இந்த தேங்காயை உடைத்து அதனுடைய குடுமியை களைந்து எந்த குற்றமும் அதில் இல்லாமையை உணர்ந்த பிற்பாடு அந்த தேங்காயினுடைய வெண்பரப்பு இறைவனுக்கு அங்கே இறைவனை தரிசிக்குமாறு வைத்து அர்ச்சனை செய்து அங்கே தீப கற்பூர தீப ஆராதனை காட்டி வழிபாடு செய்வது சைவ மக்களுடைய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கிறது. இந்த சைவ வாழ்வியல்ல, சைவ சடங்குகள்ல இந்த சிறப்பு பெறுகிற தேங்காயை ஏன் உடைக்கிறார்கள்? அந்த தேங்காய் உடைப்பதுள்ள தத்துவத்தினை நாங்கள் இந்த வேளையிலே சிந்திக்கலாம். அங்கே எங்களுடைய சைவ வழிபாட்டு சடங்குகள் அனைத்தும் ஒரு அர்த்தம் கொண்டவையாக தத்துவ நோக்கிலே பார்க்கப்படுகிறது. இந்த தேங்காய் உடைப்பதனுடைய தத்துவத்தையும் நாங்கள் இந்த வேளையிலே சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். விக்னேஸ்வர பெருமான் எங்களுடைய சைவ வழிபாட்டிலே முதல் வழிபாட்டுக்குரியவர் விக்னேஸ்வரர், விநாயக பெருமான். விக்னேஸ்வரன் தன்னுடைய தந்தையாராகிய ஈஸ்வரனை பார்த்து உன் சிரசையே எனக்கு பலிகொடு என்று கேட்டு விட்டாராம். அங்கே உன்னுடைய சிரசையே எனக்கு பலிகொடு என்று கேட்டு விட்டாராம். எல்லாவற்றையும் காட்டிலும் உயர்ந்தது எதுவோ அதை தியாகம் செய்தால்தான் மகா கணபதியை மகிழ்ச்சி ஏற்படுகிறது. உலகியல்லே உயர்ந்ததை தியாகம் செய்தால்தான் மகா கணபதிக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவ்வளவு பெரிய தியாகம் செய்வதற்கு தயார் என்பதற்கு அறிகுறியாகத்தான் ஈஸ்வரனை போல மூன்று கண்களையுடைய தேங்காயை சிருஷ்டித்து அந்த காயை அவருக்கு நாம் அர்ப்பணம் செய்யும் வகையில் ஈஸ்வரன் அனுக்கிரகம் செய்திருப்பதாக காஞ்சி மகா பெரியவர் சுவாமிகள் தெரிவிக்கிறார். அந்த தேங்காயானது ஈஸ்வரன் அங்கே சிவ பரம்பொருளுடைய சிறப்பு பெறுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். சிவ பரம்பொருளுக்கு மூன்று கண்கள் இருக்கிறது. வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன், நெற்றிக்கண் அக்கினியாக குறிக்கப்படுகிறது. அங்கே தேங்காய்க்கு மூன்று கண்கள் அங்கே சொல்லப்படுகிறது. இந்த தேங்காயை உரிக்காமல் அப்படியே நிவேதனம் செய்வதில்லை. அந்த நாரோடு உள்ள முழு தேங்காயை அப்படியே இறைவனுக்கு நிவேதனம் செய்வதில்லை. மட்டைகளையும் நாரையும் நீக்கி இறைவனுக்கு அந்த தேங்காயை படைக்கிறோம். இதனையே அங்கே எங்களுடைய சைவ வழிபாட்டிலே நாரிக்கோலம் என்பார்கள். தேங்காயை உடைத்து உள்ளே இருக்கும் நீரை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். தேங்காயிலிருந்து அங்கே நீரை வெளியேற்றுவது எங்களுடைய வழிபாட்டிலே சிறப்பாக அங்கே சொல்லப்படுகிற வகையிலே அசமஸ்காரம் எனப்படுகிறது. அது நம்மை தூய்மைப்படுத்துவதை உணர்த்துகிறது. நாங்கள் தேங்காயை உடைக்கிறோம். உடைக்கிற பொழுது தேங்காயிலிருந்து நீர் வெளியேறுகிறது. அதை அசமஸ்காரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நீரை வெளியேற்றுவது நம்மை தூய்மைப்படுத்துவதை அது உணர்த்துகிறது. நம் இதயத்தில் உள்ள ஆசாபாசங்களை நீக்கிவிட்டு மனதில் உள்ள எல்லா சிந்தனைகளையும் நாங்கள் வடித்து விட்டு இறைவனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். எங்களுடைய மனதிலே இருக்கிற ஆசா பாசங்களை நீக்கி நாங்கள் இறை வழிபாடு செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த தேங்காயிலிருந்து நாங்கள் நீரை வெளியேற்றுகிற தத்துவம் சொல்லப்படுகிறது. அந்த தேங்காயான அந்த சிவ பரம்பொருள் பஞ்சபூத வடிவமாக இருக்கிறார். அந்த தேங்காயும் 5 பொருட்களினால் ஆக்கப்பட்டிருக்கிறது. வெளியே தோல் இருக்கிறது, அதற்குள்ளே நார் இருக்கிறது, நாருக்குள்ளே தேங்காயினுடைய ஓடு இருக்கிறது, அந்த ஓட்டுக்குள்ளே வெண்பருப்பு இருக்கிறது, அந்த தேங்காய்க்குள்ளே நீர் இருக்கிறது. 5 பொருட்களினால் இந்த தேங்காய் ஆக்கப்பட்டிருக்கிறது. சிவபெருமான் பஞ்சபூத வடிவமாக இருக்கிறான். நிலமாக இருக்கிறான், நீராக இருக்கிறான், தீயாக இருக்கிறான், காற்றாக இருக்கிறான், அக்கினி வடிவமாக 5 பூதங்களாக இருக்கிறான். இந்த தேங்காய் இறை வழிபாட்டிலே முக்கியமாக இருக்கிறது. இந்த தேங்காயை உடைக்கிறோம். உடைக்கிற பொழுது நீர் வெளியேறுகிறது அல்லவா? அந்த நீரானது எங்களை தூய்மைப்படுத்துகிறது. எங்களுடைய மனதிலே இருக்கிற ஆசா பாசங்களை நீக்கிவிட்டு எல்லா சிந்தனைகளையும் வடித்து விட்டு இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். உள்ளே நீர் இருக்கும் வரை தேங்காயை மீண்டும் தென்னையாக வளர வாய்ப்புள்ளது. அங்கே நெற்றாகிய தேங்காய்க்குள்ளே நீர் இருக்கிற தேங்காயை நட்டால்தான் அந்த தேங்காய் மீண்டும் முளைத்து இன்னொரு தென்னை மரம் தென்னம் பிள்ளையாக வருகிறது. தேங்காய் நீரின்றி முற்றிவிட்டால் அதன் பிறகு நட்டாலும் வளராது. நாம் மீண்டும் பிறவி எடுக்காத நிலையை அடைய முற்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது என்பதைத்தான் தேங்காய் நமக்கு தத்துவ ரீதியாக விளக்குகிறது. தேங்காயிலிருந்து நீரை நீக்கிவிட்டால் அந்த தேங்காய் முளைக்காது. இந்த ஆன்மாவும் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திலே பிறந்து பிறவி துன்பத்திற்குள்ளே அழுந்தாமல் மீண்டும் முத்தியடைய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த தேங்காய் நமக்கு தத்துவ ரீதியாக விளக்கி நிற்கிறது. தேங்காய் உடைப்பது குறித்து வேறு சில தத்துவ விளக்கங்களும் எங்களுடைய சைவ சமய சடங்குகளிலே சொல்லப்படுகிறது. தேங்காய் என்பது நமது உடலை பிரதிபலிக்கிறது.
வெளியே பளபளவென்று மேல் தோல் இருக்கிறது, உள்ளே பிசிறு பிடித்த நார்ப்பகுதி இருக்கிறது. தேங்காய் நாரை உரித்த பிறகு தேங்காயை கோயிலுக்கு எடுத்து செல்லுகிறோம். அதுபோல மனதில் உள்ள அழுக்குகளை வெளியே விட்டு விட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே செல்ல வேண்டும். ஆலயத்திற்கு செல்லுகிற பொழுது நாங்கள் அகத்தூய்மை புறத்தூய்மை உடையவர்களாக ஆலயம் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். மனதிலே இருக்கிற அகத்தூய்மையை நாங்கள் நீக்க வேண்டும். அதே போல மனதிலே இருக்கிற புற தூய்மையை நீக்க வேண்டும். புற தூய்மை நீங்குவதற்காக நாங்கள் நீராடுகிறோம், தோய்த்துலர்ந்த ஆடை அணிகிறோம். அங்கே அகத்தூய்மை நீங்குவதற்காக எங்களுடைய மனதை நாங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அங்கே நாங்கள் தேங்காயை உரிக்கிற பொழுது தேங்காயிலே குடுமியை மட்டும் தேங்காயில் விட்டு வைக்கிறோம். கோவிலில் உள்ள குருக்கள் அங்கே முக்கண்ணுடைய தேங்காயை உடைக்கிறார். அதே போல இறைவன் ஞானத்தை அளித்து நமது மூன்றாவது அறிவு கண்ணை திறக்கிறார், ஞான கண்ணை திறக்கிறார். ஒரு ஆன்மா பக்குவம் அடைய வேண்டுமானால் ஞானம் கைவர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஞானம் வருகிற பொழுது இறைவனே எங்களை குருவாக வந்து ஆட்கொள்வார். அந்த மூன்று கண்களை உடைய முக்கண்களை உடைய தேங்காயை உடைக்கிற பொழுது அந்த ஞானத்தை அளித்து நமது மூன்றாவது கண்ணாகி அறிவுக்கண் திறக்கிற. அறிவுக்கண் என்பது இந்த பொய்யுலகிலிருந்து இறைவனை முழுமையாக நம்பி இறைவனை சரணடைவதற்காக இந்த ஆன்மா தயாராகுவது, இறைவனுடைய திருவடிகளை அடைவதற்காக ஆன்மா தயாராகுவது. இந்த தத்துவத்தை அங்கே தேங்காய் உடைப்பது சொல்லி இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு தத்துவ விளக்கமும் உண்டு. தேங்காயின் மேல் கடினமான ஓடும் உள்ளே இனிய இளநீரும் இருக்கிறது. இந்த உருண்டையான புறவோடு பிரபஞ்சத்தை ஒத்திருக்கிறது. தேங்காயினுடைய ஓடு இந்த பிரபஞ்சத்தை ஒத்திருக்கிறது. இரண்டு கோள் வடிவம் உடையதாக இது உலக மாயையை குறிப்பது. உள்ளே உள்ள வெண்ணிறமான பகுதி பரமாத்மாவை குறிக்கிறது. இளநீர் பரமாத்மாவால் விளையும் பரமானந்த அமிர்தத்தை ஒத்திருக்கிறது. ஜீவாத்மா மாயையினால் பரமாத்மாவை உணராமல் பரமானந்த பிராப்தியும் பெறாமல் நிற்கிறது. அதுபோல வெள்ளை பகுதியும் இளநீரும் காண முடியாமல் ஓடு மறைக்கின்றது. ஈஸ்வர சந்நிதியிலே மாயையை அகற்றி ஒளிமயமான உருவத்தை காட்டிய அந்த பரமானந்தத்தை, பேரமுதத்தை நுகரச் செய்யும் செயலை இது காட்டுகிறது. இவ்வளவு உட்கருத்துக்கள் இருப்பதால் தேங்காயை நாம் இறை வழிபாட்டில் முக்கியமாக வைத்திருக்கிறோம். இந்த ஆத்மா பரமாத்மா இறைவனுடைய திருவடிகளை அடைய வேண்டும். அடைகிற பொழுது அந்த ஆன்மாவானது சிவ ஆனந்தத்தை பெற வேண்டும். அந்த பிறவியற்ற பேரானந்த நிலையை அடைகின்ற அந்த உணர்வை இந்த தேங்காய் தத்துவம் உணர்த்தியிருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய சைவ சமய சடங்குகளிலே நாங்கள் பயன்படுத்துகிற பொருட்கள், அங்கே நடைபெறுகிற கிரியைகள் எல்லாம் ஒவ்வொரு தத்துவ அம்சங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த மங்கள சடங்குகள் வரிசையிலே, சைவ சமய சடங்குகள் வரிசையிலே இன்றைய இந்த பொழுதிலே தேங்காய் உடைப்பதனுடைய தத்துவ விளக்கத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். அடுத்த ஒலிப்பதிவிலே தேங்காயை தேர்ந்தெடுக்கின்ற முறை பற்றி நாங்கள் சிந்திப்போம் என்று கூறி இந்த பொன்னான வேளையிலே உங்கள் அனைவருக்கும் சிவபரம்பொருளுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.